இன்னைக்கு ரொம்ப வேலைம்மா, டயர்டா இருக்கு. ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்களேன்.
ஐயோ, இவன் வேற என்ன டென்ஷன்ல இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலையே. இதோ வரேன் நந்தனா. காஃபி. அம்மா, ஹவுஸ் ஓனர் வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க வாடகைக்காக. போட்டு விடுண்ணா.
சரிங்க சரி.
மறக்காம போட்டு விடுண்ணா.
சரிம்மா, நான் தான் போட்டு விடுறேன்னு சொல்கிறேன்ல. வர காசுக்கு இஎம்ஐ லோன் இப்படி தான் போயிட்டே இருக்கு. நான் அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், அந்த இருந்த பழைய வீடே லோன் போட்டு வாங்கிடலான்னு. இப்போ வர காசு மொத்தமாக வாடகை வாடகைன்னு தான் போயிட்டுருக்கு.
ஆல்ரெடி நம்மளுக்கு வேற பிரச்சனை, அதில் வேற லோனு, இஎம்ஐ, என்னதான் வாடகை, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. பாவம் என் பொண்ணு வேற.
நான் அதான் நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன்ல, சும்மா புலம்பிட்டே இருக்காதீங்க, விடுங்க.
ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம்.
நான் உங்களை இல்லையே பார்க்கறதே இல்லை வெளியில. உண்மையிலேயே ஓகேவா எல்லாம்?
வேலை சரியா இருக்குமா? அதனால தான்.
அப்படியா? இல்லக்கா, ரொம்ப நாளா வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு யோசிச்சிட்டே இருந்தேன். கடவுள் இந்த வார்த்தையை குறித்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாரா. சரி, ஆனா உங்களை பார்க்க சந்தர்ப்பமே கிடைக்கல.
சரி,
உங்ககிட்ட எப்படிடா சொல்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்க்கா.
சொல்லுமா.
அதான்க்கா, வசனத்துல கூட படிச்சேன். யோசுவா 3:5 நினைக்கிறேன். அதுல வந்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நம்ம பரிசுத்தமா அவருக்கு இருக்க இருக்க அவர் நம்ம நடுவுல நிறைய நன்மைகளை செய்வாராம். நீங்க அதை நம்புங்க, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அவர் நன்மைகளை செய்வாருக்கா. சரிங்களா?
சரிம்மா, நானும் என் பொண்ணும் இதை வச்சு கண்டிப்பா ஜெபம் பண்றேன்னா.
சரிக்கா, பார்த்து பத்திரம் போயிட்டு வரேன்.
ம்.
சரி.
என்னம்மா புக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? பக்கத்து வீட்டு அக்கா ஒரு வசனம் சொன்னாங்க. அந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபம் பண்ணிக்கலாமா?
என்ன வசனமோ?
யோசுவால நம்மளை பரிசுத்தம் பண்ணிட்டா காடு வந்து நம்மளுக்கு மிராக்கள் செய்வாங்களாம்.
ஆமாம்மா, நானும் இப்போல்லாம் லோனு லோனுன்னு உட்கார்றதே தவிர கடவுளை நம்பி ப்ரேயரே பண்ண மாட்டேங்கிறேன். அதை வச்சு ஜெபிக்கணுமா. நான் முதல்ல அதைத்தான் பரிசுத்தம் பண்ணிக்கணும். என்னம்மா யோசிக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்லி பரிசுத்தம் பண்ணுறதுன்னே தெரியலையே.
நீங்கள் இப்படி புலம்புறதை நிறுத்தினாலே போதும், பரிசுத்தமாயிருவீங்க. முதல்ல அதை மாற்றுங்க.
சரி, நம்ம ஜெபம் பண்ணலாம்.
ம்.
Hello hello.
hello Hello, Jacqueline சிஸ்டரா?
ஆமாங்க, நீங்கள் யாருங்க?
சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நான் ஜேம்ஸ் பேசுறேன்.
ஆ நல்லா இருக்கிறேன். ஓ சொல்லுங்கள் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ ஆ நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க பிரதர்.
வீட்டில் பொண்ணுலாம் எப்படி இருக்கா? நீங்க எப்படி இருக்கீங்க? சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ
ஒன்றும் இல்லை, நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடு வச்சிருந்தீங்கல்ல, வித்துட்டு வந்தீங்கல்ல, அந்த வீடு இப்போ திரும்பவும் விற்கிறதுக்கு சேலுக்கு வந்திருக்கு.
ஆ ஆமாம்.
ஸோ அந்த வெளிநாட்டுக்காரர் ஊருக்கு போறாராம், அதான் விற்கணும்னு சொன்னதும் எனக்கு உங்க ஞாபகம் வந்தது, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஓ ஆ
எப்படி நம்ம ஓகே பண்ணிடலாமா அந்த வீடை?
ஐயோ பிரதர், இப்போதைக்கு காசு எதுவும் இல்லைங்களே. மறுபடியும் நீ இஎம்ஐ லோனு அதெல்லாம் போட முடியாது பிரதர்.
காசு இல்லையா சிஸ்டர்?
ஆ
நீங்க என்ன சிஸ்டர் இதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? அந்த வெளிநாட்டுக்காரரு வெளிநாட்டுக்கே போறதால இந்த காசை பத்திலாம் எதுவும் பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த வீடை வித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஓ அப்படிங்களா?
நான் ரொம்ப கம்மி அமௌண்ட்ல தான் பேசி வச்சிருக்கிறேன், நீங்க அதை குறிச்சுலாம் பயப்படாதீங்க, சரியா?
ஆ ஆ அப்படிங்களா பிரதர்?
ஆமா, நம்ம ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு நம்ம அதை முடிச்சிடலாம், சரிங்களா?
ஆ
நீங்க அதை குறிச்சுலாம் கவலைப்படாதீங்க.
ஆ ஆ
நம்ம கம்மிங் மண்டே வந்து நான் ரெஜிஸ்டர் பண்றதா சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஓகே.
நீங்க எப்படி என்ன சொல்றீங்க?
ஆ ஓகே பிரதர், ஆண்டவர் கிருபையில தான் இது நடந்திருக்காங்க போல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
எனக்கு வேற யாரை பத்தியுமே யாருக்குமே கால் பண்ணணும்னு தோணல, உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஸோ நீங்க முதல்ல உங்க பொண்ணுகிட்ட எல்லாம் பேசிட்டு என்னன்றதை எனக்கு சொல்லி கால் பண்ணுங்க, ஓகேவா?
ஆ சொல்கிறேன் பிரதர். ஆ சொல்கிறேன் பிரதர், கண்டிப்பாக.
Okay, மறந்துடாதீங்க.
Thanks brother. Ah thanks brother.
மண்டே வந்து நமக்கு registration இருக்குது, புரிஞ்சுதா?
Ah ah okay. Ah thank you brother, thank you.
சரி சரி.
யாரும்மா கால் பண்ணா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஜேம்ஸ் அங்கிள் இப்போ ஃபோன் பண்ணாங்க. நம்ம பழைய வீடு மறுபடியும் சேலுக்கு வந்துடுச்சாம்.
அப்படியா? என்ன சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், நம்ம இருக்கிற காசு கொஞ்சோண்டானாலும் போட்டு வாங்கிடலாம். வர மண்டே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தராங்களாம்.
அப்படியா?
ஆமாம், கொஞ்சம் காசு நம்மளுக்கு இருக்குல்ல, அதை போய் கொடுத்து வாங்கிக்கலாம்.
நேத்து தான் ப்ரேயர் பண்ணோம், அது கூட ஆண்டவர் மிராக்கிள் செஞ்சுட்டாரு பாத்தீங்களா? எல்லாம் அவர் கிருபையில தான்மா.